வணக்கம் பிள்ளைகளே. சரி, இன்று என்ன நாளுமா இன்னைக்கு? அருமை. இன்னைக்கு தேதி என்ன? சரி, குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் தினத்தை யாரோட பிறந்த நாளை கொண்டாடுறோம்? நேரு மாமா இல்லையா? இப்போ நம்ம ஸ்கூலுக்கு நேரு மாமா வந்தா எப்படி இருக்கும் நமக்கு? சரி, அப்ப நேரு மாமா வரவேற்புமா? சரி பாருங்க பிள்ளைகளா, நம்ம பள்ளிக்கு நேரு மாமா வந்துட்டாரா? உங்களுக்கு பார்த்தோன்னா எப்படி இருக்குது? சரி, இப்போ நேரு மாமா வந்து நம்ம நேரில் பார்த்தது கிடையாது இல்லையா? அதனால் இப்போ மாறு வேடத்தில் நம்ம பிள்ளையே வந்துக்கிறாப்புல இல்லையா? அவரை பற்றின ஒரு சில தகவலை நீங்கள் சொல்கிறீங்களா? சரி சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்தியாவின் முதல் பிரதமர்.
அருமை. இந்தியாவின் முதல் பிரதமர்,
முதல் பிரதமர். இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய தலைவர்.
இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய தலைவராக இருந்தார் இல்லையா?
இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதி அலகாபாத்தில் பிறந்தார்.
அருமை அருமை அருமை.
இவரது தந்தை மோதிலா மோதிலால் நேரு, தாயார் சொரூபரணி.
சொரூபராணி.
இவர் சிறு வயதில் கல்வி கற் கல்வி கற்றார். வீட்டிலே கல்வி கற்றார்.
ஆமாம், இவர் வந்து உங்களை மாதிரியெல்லாம் ஸ்கூல் வரல, வீட்டிலேயே கல்வி கற்றார். டியூஷன் வந்து தனி ஆசிரியர் வந்து வீட்டிலேயே சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா இவங்க செல்வந்தர் குடும்பத்தில் சேர்ந்தவங்க இல்லையா? சரி, அடுத்து.
பதினைந்து வயதில் இங்கிலாந்து சென்று கேம்பிரிட்ஜில் படித்து பட்டம் பெற்றார்.
வெரி குட். அடுத்து.
லண்டனில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார்.
அருமை. லண்டன் சென்று படித்து என்ன பண்றாரு? பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். சரி, அடுத்து.
இந்திய அரசாங்கத்தில் முக்கிய பங்கு பெற்றார்.
இந்திய அரசியலமைப்பு கொள்கையில் முக்கிய பங்கு வகித்தார்.
இவரை பண்டிட் நேரு பண்டிதர் நேரு என்றும் அழைப்பர்.
அருமை. பண்டிட் நேருன்னு சொல்லுவாங்க, பண்டிதர் நேருன்னு சொல்லுவாங்க.
இவர் நவீன இந்தியாவின் சிற்பி.
சூப்பர். நவீன இந்தியாவின் சி இவருக்கு யாரை பிடிக்கும் அதிகமா?
இவருக்கு குழந்தைகள் பிடிக்கும்.
இதோ இருக்கிறீங்களே நீங்க, உங்களை தான் உங்களை தான் நல்லா பிடிக்கும்.
இந்தியாவில் பதினாறு ஆண்டுகள் பிரதமராக இருந்தார்.
அருமை.
இவரின் பிறந்த நாளை இந்தியா இந்தியா முழுவதும் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறார்கள்.
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஸ்கூல் மட்டும் இல்லை, நம்ம நாடு இந்தியா முழுவதும் குழந்தைகள் தின விழா என்ன பண்றாங்க? அருமை.
அரசியலமைப்பு
உருவாக்க பங்கு வகித்தார்.
ஆ
இந்திய தேசிய காங்கிரஸில் பல முறை தலைவராக இருந்தார்.
அருமை அருமை அருமை.
சட்டப்படி சட்டப்படிப்பு முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் இந்தியாவிற்கு திரும்பினார். இந்தியாவிற்கு திரும்பி அரசியலில் நுழைந்தார்.
அருமை. ஆ
காந்திஜி சீடர்.
அருமை. காந்திஜியோட சீடர்.
காந்தியுடன் சுதந்திர விடுதலைக்கு போராடினார்.
அருமை. அடுத்து.
இவர் சிறையில் இருந்தபோது சுதந்திரத்தை உற்று நோக்கி சுயசரிதை எழுதினார்.
அருமை. சிறையில் இருந்தார் இல்லையா, பலமுறை சுதந்திரத்துக்காக போராடி. அப்போ வந்து சிறையில் இருக்கும்போது இவர் என்ன எழுதினார்? சுதந்திரத்தை நோக்கின்ற சுயசரிதையை எழுதினார்.
பஞ்சசீல கொள்கை உருவாக்கினார்.
பஞ்சசீல கொள்கை உருவாக்கினார். அடுத்து.
அரசியல் மற்றும் சமூக ஜனநாயகவாதி.
அரசியல் மற்றும் சமூக ஜனநாயகவாதி யாரு? நேரு மாமா.
இவரை சாச்சா நேரு என்று சொல்லினார்.
ஆ எல்லாரும் அன்பா இவர் என்னன்னு சொல்லுவாங்க? சாச்சா நேரு அப்படின்னு சொல்லுவாங்க.
பாஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வெள்ளை அணி வெளியேறு இயக்கத்திற்காக கைது செய்யப்பட்டார்.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வெள்ளை வெளியேறு இயக்கத்துக்காக இவர் என்ன பண்ணாங்க? ஆங்கிலேயர்கள் கைது செய்தாங்க. ஆ
இவர் டிஸ்கவர் ஆஃப் the India என்ற
சுயசரிதையை எழுதினார்.
சுயசரிதை எழுதினார். இவர் ரோஜாவின் ராஜா.
அருமை.
இவர் கமலா கமலா கவுலை மறந்தார்.
ஆ அதாவது கமலா கவுல்ன்றவரை இவர் திருமணம் செஞ்சினார். அருமை.
பிரிட்டனில் கல்வி பெற்றார்.
ஆ பிரிட்டனில் பயின்றார். அடுத்து.
எல்லாரும் நேர்மாமா என்று அழைப்பர்.
அருமை. இவர் என்னன்னு சொல்லுவாங்க எல்லாரும்? நேரு மாமா. அருமை.
இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு.
இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மறைந்தார். இவர் மறைந்தாலும் இவர் புகழ் மறையவில்லை.
அருமை அருமை அருமை. இப்போ நீங்கள் நம்ம நேரு மாமாவை பற்றி சில தகவல் சொன்னீங்க இல்லையா? அதோடு இல்லை, இவரை ஆசிய ஜோதின்னு சொல்லுவாங்க, சமாதான புறான்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லிக்கிறாங்க இல்லையா? சரி, இப்போ நேரு மாமா நம்ம பள்ளிக்கு வந்துட்டார் இல்லையா? சந்தோஷமா இருந்தா அவரை பற்றி ஒரு பாட்டு பாடுவோமா?
இப்போ நம்ம பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி கூடுதலா ஒரு தகவல் என்னன்னா, இவர் பிரதமராக இருந்தப்போ பக்ராநங்கல் என்ற அணை ஒன்று இருந்து திறக்கிறதுக்காக இவரை கூப்பிட்டாங்க. அங்க போயிட்டு இவர் என்ன செய்தாரு? அவர் திறக்கல. ஏன்னா இந்த அணையை கட்டுறதுக்கு கஷ்டப்பட்ட தொழிலாளிகள் நிறைய பேர் இருந்ததால அவங்க என்ன பண்ணாரு அவரு, அந்த பெண் தொழிலாளி ஒருத்தரை கூப்பிட்டு அவங்கள தான் அந்த அணையை திறக்க வச்சார். எவ்வளவு பெரிய மனசு இல்லையா? ஐயாவுக்கு ஒரு கை தட்டுங்க. அகிலம் போற்றும் நம்ம மாமா ஆசிய ஜோதி என்ற மாமா. அகிலம் போற்றும் நம்ம மாமா ஆசிய ஜோதி என்ற மாமா. இங்கிலாந்தில் படித்த மாமா ஈகைதனில் சிறந்த மாமா. இங்கிலாந்தில் படித்த மாமா ஈகைதனில் சிறந்த மாமா. உழைப்பவரை மதித்த மாமா ஊக்கம்தானை தந்த மாமா. உழைப்பவரை மதித்த மாமா ஊக்கம்தானை தந்த மாமா. எழுச்சிதனை கண்ட மாமா ஏற்றம் பல தந்த மாமா. எழுச்சிதனை கண்ட மாமா ஏற்றம் பல தந்த மாமா. ஐயமின்றி போராட்டம் சென்ற மாமா. ஐயமின்றி போராட்டம் சென்ற மாமா. ஒற்றுமையை வளர்த்த மாமா ஓங்கி உயர்ந்து நின்ற மாமா. ஒற்றுமையை வளர்த்த மாமா ஓங்கி உயர்ந்து நின்ற மாமா. நம்ம மாமா நேரு மாமா நெருங்கி வருகிறார். நம்ம மாமா நேரு மாமா நெருங்கி வருகிறார். குழந்தைகளை நெஞ்சோடு அணைத்துக் கொள்கிறார்.
குழந்தைகளை நெஞ்சோடு அணைத்துக் கொள்கிறார். நம்ம மாமா நேரு மாமா நெருங்கி வருகிறார். நன்றி. குழந்தைகள் தினத்தை சந்தோஷமா பார்த்தீங்களா? சரி, ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க.